The goat படத்துல chinna chinna kangal பாடல் எழுதியிருக்கிற பாடலாசிரியர் கபிலன் வைரமுத்து அவர்கள் இந்த பாடல் எழுதின எக்ஸ்பீரியன்ஸையும் thalapathy என்ன சொன்னார் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காரு ரீசெண்ட் இன்டர்வியூல. அதாவது என்னோட கெரியர்ல நான் thalapathyக்கு எழுதுற முதல் பாடல் இதுதான், அதை அவரே பாடினது கூடுதல் சந்தோஷம். அண்ட் எங்க அப்பா ஆல்ரெடி சினிமாவில இருந்தாலும் நான் thalapathyயை முதல் முறையா பார்த்தது இந்த சாங் ரெக்கார்டிங் அப்பதான். தூரத்துல இருந்து கூட இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது இல்ல. ஸோ அவரை மீட் பண்ணது ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. அண்ட் thalapathy பயங்கரமா என்ஜாய் பண்ணி பாடினாரு. புதுசா பாட வர்ற சிங்கர் எப்படி தயங்கி சொல்றது எல்லாமே அமைதியா கேட்டு பாடுவாங்களோ அதே மாதிரி தான் thalapathy பாடினாரு. அண்ட் லிரிக்ஸ் சூப்பரா எழுதிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அண்ட் இந்த பாடலை இப்ப நீங்க பார்க்கும்போது வரிகள்லாம் நார்மல் ஒரு காதல் குடும்ப பாடல் மாதிரி இருந்தாலும் படத்துல பார்க்கும்போது இந்த வரிகளுக்கான அர்த்தம் உங்களுக்கு புரியும். ஏன்னா இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் எனக்கு கதையை ஃபுல்லா சொல்லிட்டாரு. ஸோ வரிகள் கதையை அப்படியே சொல்ற மாதிரியும் இருக்கணும், பட் எதையும் ரிவீல் பண்ண மாதிரி தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதை மனசுல வச்சுட்டு எழுதின பாடல் தான் இது. ரிலீஸ் ஆன உடனே நான் ஹிட் ஆகும்னு எதிர்பார்க்கல, ஏன்னா இதோட அர்த்தங்கள் படம் வந்ததுக்கு அப்புறம் தான் புரியும், அப்புறம் தான் ஹிட் ஆகும்னு நினைச்சேன். பட் ஆனால் இப்பவே நிறைய பேர் பாராட்டுறது ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த பாடல்ல மொத்தம் 3 உணர்வுகளை வச்சு எழுதியிருக்கேன், அது எல்லாமே உங்களுக்கு லேட்டரா புரியும். அண்ட் இந்த பாடல் வரிகள்ல இரண்டாம் நாள் மழையை மென்ஷன் பண்ணிலாம் எழுதியிருப்பேன், அது thalapathyயோட சுச்சுவேஷனை அப்படியே பிரதிபலிக்கும். அண்ட் இந்த பாடல் thalapathy அண்ட் பவதாரணியோட வாய்ஸ்ல இருக்க போறதுன்றது எனக்கு எழுதுறதுக்கு முன்னாடி தெரியாது. பட் ஆனால் நேச்சுரலாவே பவதாரணி அவர்களுக்கு ட்ரிபியூட் பண்ற மாதிரியான வரிகள் இந்த பாடல்ல இருந்துச்சு. ஸோ அது எங்களுக்கே ஆச்சரியம் தான். ஸோ பவதாரணி அவர்கள் இசையாக வாழ்ந்து கொண்டே தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த chinna chinna kangal ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸை கபிலன் வைரமுத்து அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் நிஜமாவே இந்த சாங்கோட வரிகள் சூப்பர், அதை thalapathy பாடின விதம் அதுக்கும் மேல பயங்கரம். ஸோ இந்த பாடல் நிறைய பேருக்கு பிடிக்க இது ரெண்டுமே முக்கிய காரணங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி the goat பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.